Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது ஒயிட் ரோஸுங்கிற கிரைம் த்ரில்லர் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஸ்டார்டிங்கில் ஒரு பொண்ணோட டெட் பாடி கிடைக்குது. இந்த கேஸை போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் படத்தோட ஹீரோனி கயல் ஆனந்தி தன்னோட ஹஸ்பண்ட் மற்றும் குழந்தையோட தன்னோட பிறந்தநாளை ஜாலியாக கொண்டாடுறாங்க. இந்த சமயத்தில் தீவிரவாதிகளை பிடிக்க போலீஸ் வராங்க. தீவிரவாதிகளை ஷூட் பண்ணும்போது ஹீரோனியோட ஹஸ்பண்டையும் போலீஸ் ஷூட் பண்ணியிருந்தாங்க. இதனால அவரும் இறந்து போயிருந்தாரு. ஹஸ்பண்ட் இறந்ததுனால ஹீரோனிக்கு நிறைய பண கஷ்டம் ஏற்படுது. இதனால அவங்க ஒரு தப்பான வேலைக்கு போக முடிவு பண்றாங்க. இதுக்கப்புறம் ஹீரோயினியோட லைஃப்ல நடந்த சம்பவங்கள் என்ன, படத்துல வர அந்த சீரியல் கில்லர் யாரு, சீரியல் கில்லருக்கான பிளாஷ்பேக் ஸ்டோரி என்ன, இதுதான் அந்த படத்தோட கதை. ராஜசேகர் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. கயல் ஆனந்தி, RK Suresh, Dharani Reddy, Ramanathan இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ், படத்துல ஒரு சிலரோட நடிப்பு ஒரு சில சீன்ல பரவலாம இருக்கு. படத்தோட பிஜிஎம் ஓகேவா இருக்கு. சினிமாட்டோகிராஃபி படத்துக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கு. இது தவிர இந்த படத்துல பிளஸ்ன்னு சொல்ல பெருசா எதுவுமே இல்லை. இந்த படத்தோட மைனஸ், படத்தோட கதை ஆவரேஜா தான் இருக்கு. இந்த ஆவரேஜான ஸ்டோரியை ஸ்கிரீன் பிளேல ரொம்ப சொதப்பி எடுத்து வச்சிருக்காங்க. படத்தோட ஸ்டார்டிங்ல படத்தை பார்க்கும்போது இது ஒரு சீரியல் கில்லர் படம்னு தோணுச்சு. கொஞ்ச நேரத்துல அதெல்லாம் இல்லை, இது ஒரு ஃபேமிலி டிராமா மூவின்னு தோணுச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அதுவும் இல்லை, இது ஒரு த்ரில்லர் மூவின்னு தோணுச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா இந்த மூவி என்ன ஜானர்னு நாம கன்ஃபியூஸ் ஆகுற அளவுக்கு படத்தோட கதை ஏதோ ஒரு திசையில அது பாட்டு டிராவல் பண்ணிட்டு போயிட்டே இருக்கு. படத்துல லாஜிக்குங்கிறது சுத்தமாவே இல்லை. படத்துல கயல் ஆனந்தோட ஹஸ்பண்ட் இறந்து போனதுக்கு அப்புறம் ஹவுஸ் ஓனர் வீட்டு வாடகை கேட்டு திட்டிட்டு இருப்பாரு. அந்த நேரம் பக்கத்து வீட்டுல உள்ள ஒரு லேடி இவங்களோட வீட்டு வாடகையை கொடுப்பாங்க. இந்த காலத்துல தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்கறதே கஷ்டம். இதுல அடுத்தவங்க வீட்டுக்கு வாடகை பணம் கொடுக்கற சீன்லாம் ரொம்ப ஓவரா இருந்துச்சு. கயல் ஆனந்திய RK Suresh கொல்றதுக்காக பிளான் பண்ணுவாரு. அந்த சீன்லாம் பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேரும் கண்ணாமூச்சி விளையாண்ட மாதிரி தான் இருக்கு. கயல் ஆனந்தியோட நடிப்பு நம்மள நிறைய இடத்துல இரிட்டேட் பண்ற மாதிரி தான் இருக்கு. கிரைம் த்ரில்லர் படம்னா அடுத்து என்ன நடக்கும்னு நம்ம எக்ஸ்பெக்டேஷன் பண்ற அளவுக்கு இருக்கணும். பட் இந்த படம் எப்பண்டா முடியும்னு தோண வைக்குது. RK சுரேஷோட வில்லத்தனம் ரொம்ப மொக்கையா இருக்கு. RK Suresh தூங்கிட்டு இருக்கும்போது நடிக்க கூப்பிட்டாங்கன்னு நினைக்கேன். ஏன்னா அந்த மாதிரி தான் படத்துல நிறைய சீன் இருக்கு. படத்தோட நிறைய சீன்ல ராட்சசன் படத்தோட சாயல் லைட்டா தெரியுது. பட் அதுவுமே படத்துக்கு பிளஸ்ஸே இல்லை. ராட்சசன் பிஜிஎம் மாதிரி தரமா போடுறேன்னு நினைச்சு அதே பிஜிஎம் கட் பண்ணி போட்டிருக்காங்க. அதுவுமே படத்துக்கு செட்டே ஆகல. படத்துல உள்ள ஒரு கேரக்டர் கூட ரைட்டிங்ல சரியா டிசைன் பண்ணல. படத்துல நிறைய பேரோட நடிப்பு நாடகத்தன்மையா இருக்கு. படத்தோட டியூரேஷனை கண்டிப்பா கம்மி பண்ணிருக்கலாம். மொத்தத்துல அந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு பிலோ ஆவரேஜான கிரைம் த்ரில்லர் மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.